ஆ சாமி, முதல்ல ஆரத்தி அவங்களுக்கு கொடுங்க.
அடடே, வாங்க வாங்க, உங்களை நான் கவனிக்கவே இல்லை. ஆர்த்தி எடுத்துக்கோங்க.
நீ என்ன எனக்கு ரெக்கமெண்டேஷனா? நீ சொன்ன உடனே நான் ஆர்த்தி எடுத்துக்கணுமா?
அப்படி இல்ல ஆண்டி.
ம்,
மேடம், நான் தப்பான அர்த்தத்துல சொல்லல. நீங்க வந்திருக்கீங்களேன்னு ஒரு மரியாதைக்காக தான் சொன்னேன்.
நீ வானா நான் வரணும், நீ வரக்கூடாதுன்னா நான் வரக்கூடாது, நீ முன்னால போய் உட்காராதேன்னா நான் உட்காரக்கூடாது. இந்த கோயில் என்ன நீ வச்சுதான் சட்டமா? கோயிலுக்கு வந்தா சாமியை கும்பிடுற வேலையை மட்டும் பாரு, அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம மூக்க நுழைக்காத. இன்னொரு தடவை என் லைஃப்ல நான் உன்னை பார்க்க கூடாது.
வசந்தி, வசந்தி,
என்னங்க கிளம்பிட்டீங்களா? இருங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு போங்க.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சரி, எங்கே பையன் எங்கே போயிட்டான்?
வெளியில போயிருக்கான்.
இதே வேலையா போச்சு அவனுக்கு. டெய்லி எனக்கு முன்னாடி வெளியில கிளம்பிடுறான், நைட்டு எனக்கு பின்னாடி தான் வரான். என்ன பண்றான்னு ஒன்றும் புரியல. ஒரு நாளைக்கு பெல்ட்டை கழட்டி முதுகுத்தோலை உரிச்சாதான் அவன் சரிப்பட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
நீங்க எதுக்கு வெளில கிளம்புற நேரத்துல அவனை நினைச்ச டென்ஷன் ஆயிட்டு? நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. அவன் வந்ததும் நான் கண்டிச்சு வைக்கிறேன்.
ஆ, வரேன்.
ம்.
வாடா கொட்டி, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
வணக்கம் முதலாளி. ஒரு முக்கியமான விஷயம் முதலாளி.
என்ன விஷயம் சொல்லு. அம்மா இருக்காங்களேன்னு தயங்குறியா? பரவாயில்ல சொல்லு.
அது வந்துங்கய்யா, நம்ம பையன் யாரையோ லவ் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
நான் நினைச்சேன்டி உன் புள்ள இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பானோன்னு நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். நீ சொல்றா, யாரு என்ன சொன்னாங்க? இல்ல நீ அந்த ராஸ்கலை எந்த பொண்ணோடவாவது பாத்தியா?
இல்லைங்க முதலாளி, நான் பார்க்கல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது எப்படின்னா,
சொல்லு, ரொம்ப யோசிக்காத சொல்லு.
அது வந்து முதலாளி, காமேஷ்னு ஒருத்தனை நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக தெரியுங்க. இன்னைக்கு அந்த காமேஷ் ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணும்னு சொன்னான். நானும் போய் பார்த்தேன். அப்போ தான் அவன் தான் அக்கா பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணுறதா சொன்னான். அவனை அடித்து போட்டு ஆறு மாதம் எழுந்துக்க விடாமல் பண்ணணும்னு சொல்லி உங்கள் பையன் பேரையும் இந்த வீட்டு அட்ரஸையும் கொடுத்தாங்க. உங்கள் பையன் எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் காட்டிக்கலைங்க. அவன்கிட்ட ஓகேன்னு சொல்லி நான் அனுப்பிச்சிட்டேங்க.
டேய் கோட்டி, யார் அவன்? அவன் பேர் என்ன சொன்ன?
காமேஷுங்க. அவன் கூட சந்தோஷ்னு ஒருத்தன் வந்திருந்தான். அவன் தான் அந்த பொண்ணோட அண்ணங்கய்யா.
என் பையனை அடிக்கிற அளவுக்கு அவனுங்க அவ்வளவு பெரிய ஆளுங்களா? ஆ?
அவனுங்களும் பெரிய இடத்து பசங்க தான் முதலாளி.
அந்த பெரிய இடத்து பசங்களை நான் பார்க்கணும். அட்ரஸ் சொல்லு.
முதலாளி அட்ரஸ்ஸு என்கிட்ட இல்லை முதலாளி.
என்னடா இது? ஆ, எப்படியாவது அந்த பசங்க அட்ரஸ் வேணுமே. ஆ சரி, நீ என்ன பண்ற, உடனே அந்த காமேஷுக்கு ஃபோன் பண்ணு. நீங்க சொன்ன மாதிரியே அந்த பையனை அடிச்சு போட்டோம், உங்களை எங்க வந்து பார்க்கறது, வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க, அங்கேயே வந்து பார்க்குறோன்னு சொல்லி வீட்டு அட்ரஸை மெதுவா வாங்கு. என்னடா புரியுதா?
சரிங்க முதலாளி.
ஆ
சொல்லுங்க கோட்டி.
பிரதர், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பையனை கை காலெல்லாம் ஒடிச்சு போட்டோம்.
அப்படியா? வெரி குட் கோட்டி. ஆமா, நீங்க யாரு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சில்லல்ல?
தெரியாது பிரதர்.
சரி, உங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா உழைச்சவங்க வேர்வை காயறதுக்குள்ள கூலி கொடுக்கறது தான் என்னுடைய பாலிசி.
சரிங்க பிரதர், உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள், நான் அங்கே வந்து வாங்கிக்கிறேன்.
எழுதிக்கங்க. Number nine, Brindavan Nagar, Saligramam, near Raghavendra temple.
ஆ, நீங்கள் சொன்ன அட்ரஸ்க்கே வந்துடுறேன் பிரதர்.
அப்புறம் கோட்டி, நீ பாட்டுக்கு திடுதிப்புன்னு வந்து நின்றுடாத. வந்து வீட்டுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணு, அப்புறமா வா. சரியா?
சரிங்க பிரதர், வச்சுறேன்.
ஆ.
Number nine, Brindavan avenue, near Raghavendra temple, Saligramam. எனக்கு தெரிஞ்ச ஏரியா தான், நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க முதலாளி.
இரு, இந்தா வச்சுக்க.
இல்லை வேண்டாம் முதலாளி.
ஐ வச்சுக்கடா. ஒரு வேலை வந்ததும் பணத்தை வாங்கிட்டு என் பையனை அடிச்சு போட்டு போகாம விசுவாசத்தோடு என்னை தேடி வந்து என்கிட்ட விஷயத்த சொன்னியே, வச்சுக்கடா, புடா.
ரொம்ப நன்றி முதலாளி.
ஆ ஆ ஆ
நான் வரேன் முதலாளி. அம்மா வரேம்மா.
உள்ள போய் உன் பையனுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு, போ.
சரிங்க.
இந்த நிமிஷம் இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமானவன் யாருன்னு தெரியுமாடா? நான் தான். மனசோட ரெண்டு பக்கமும் ரெக்க முளைச்ச மாதிரி அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குடா. ஏண்டா நண்பா, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குல்ல?
ம் ஏண்டா நண்பா, எப்படி நீ நினச்ச சாதிச்சிட்டேன்னு நினைக்கிற? உங்கள் அக்கா பொண்ணு உங்கள் மாமா உனக்கு கட்டித்தரேன்னு சொல்லிட்டாரா என்ன?
இப்ப சொல்லலடா, கூடி சீக்கிரம் சொல்லுவாரு. டே காமேஷ், எனக்கு ஒண்ணு விட்டா வேற யாரா இருக்கா? என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டி என் குடும்ப மானத்தை காப்பாத்து அப்படின்னு கூடி சீக்கிரம் என் காலில் விழுந்து கெஞ்சதாண்டா போறாரு. அதுக்கான எல்லா விஷயத்தையும் நான் பண்ணிக்கிட்டு தான்டா இருக்கேன்.
பரவாயில்லையே, இத்தனை வயசுக்கு அப்புறமும் புத்திசாலித்தனமாக பொழைக்கணும்னு தோணுச்சே, அதுவே பெரிய விஷயம்டா. ஆமாம், உன் அக்கா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பக்கத்தில் எந்த அளவில் இருக்கு?
எல்லாமே நம்ம பிளான் படி பக்காவா தான்டா போயிட்டு இருக்கு. ஒரு பொறுப்புள்ள தாய் மாமனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி, தயவு செஞ்சு உங்க பையனை தியாகி ஆக்கிடாதீங்க, உங்க பையனுக்கு பார்த்துருக்கிற பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு வத்தி குச்சியை கிழிச்சு போட்ட மாமா. இப்போ அது எங்க அக்கா வீட்டுல கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
டேய், ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. இந்த உண்மை தெரிஞ்சது அவ்வளவுதான். ஒரு நல்ல பொண்ணை லவ் பண்ணுற அது இதுன்னு பொருளையை கிளப்பியிருக்க. இந்த உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், பார்த்துக்கோ.
நல்ல பொண்ணா? யாரு அவளா? அதான்டா கிடையாது. அவ ஏற்கனவே எவனோ ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த விஷயம் கூட எனக்கு சாதகமா போச்சுன்னா பாத்துக்கியேன்.
என்னடா சொல்கிற? அப்போது நீ எவ்வளோ பிளான் பண்ணாலும் உங்கள் அக்கா பொண்ணு உனக்கு கிடையாதா?
அப்படி நான் விட்டுருவேனா? அவ லவ் பண்றது யாரு எவன்னு கேட்டு நம்ம பசங்களை விட்டு அவனை தட்ட சொல்லிட்டேன். அவங்களும் காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துட்டாங்க.
பரவாயில்லையே, என்கிட்ட கூட ஐடியா கேட்காம பயங்கரமாக அசத்துற.
டேய், டைம் நமக்கு நல்லா இருக்குடா மாமா. அதுதான் அடிக்க அடிக்க விக்கெட்டா விழுந்துகிட்டு இருக்கு. எங்க அக்கா பொண்ணு எனக்கு கிடைக்கணும், அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்டா. சரி வா போலாம்.
ம்.
ச்சே, நான் யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களே பார்த்து தொலைச்சேன். கோயிலுக்கு எதுக்கு போறோம்? மனசுக்கு அமைதி வேணும்னு தானே. அந்த அமைதியை எனக்கு கிடைக்காம பண்ணிட்டா. அன்னைக்கு கோயில்ல வரிசையில வந்து உட்காருங்க, பணம் இருந்துட்டா என்ன பெரிய கொம்பான்னு என்கிட்ட சண்டை பிடிச்சவ இன்னைக்கு என்ன பார்த்த உடனே குழஞ்சி குழஞ்சி பேசி என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வந்து ஒட்டிக்க பாக்குறா.
மா, அன்னைக்கு தான் செஞ்சது தப்புன்னு ஃபீல் பண்ணி இன்னைக்கு சமாதானம் பண்ணிக்க வந்திருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, என்னை எங்க பார்த்தாலும் என்னை இரிட்டேட் பண்றதுன்னே ஒரு முடிவுல இருக்கா.
அம்மா, நீ ஏன் எதுவும் கற்பனை பண்ணி பேசாதம்மா, அப்படிலாம் எதுவும் இருக்காது.
உனக்கு தெரியாதடா கார்த்திக், முத தடவை அவ பார்த்த உடனே நான் எடை போட்டேன், இவ எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுறவதான்னு. இனிமே நானும் அவளும் சந்திக்கிற சந்தர்ப்பமே வரக்கூடாது. அப்படி தப்பி தவறி சந்திக்கிற நிலைமை வந்துச்சுன்னா அன்னைக்கு நான் யாருங்கிறத அவளுக்கு காட்டாம விட மாட்டேன்.
மா, தேவையில்லாம டென்ஷன் ஆகாதம்மா. உனக்கு பிடிக்கலனா நடந்த சம்பவத்தை அதோட மறந்துருமா. திரும்ப திரும்ப அதையும் நினைச்சிட்டு இருக்க?
ஐயோ, மறக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அவன் என் கண்ணுல பட்ட உடனே மறந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடுது.
உள்ள வரலாமா?
அனு, வாங்க, உள்ள வாங்க. நீங்க வரத்துக்கு பெர்மிஷன் கேட்கணுமா?
இல்ல, நான் வரும்போது நீங்க ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க. நான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு பார்த்தேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சாதாரணமான விஷயம் தான் பேசிட்டு இருந்தோம்.
உள்ள வாங்க.
இந்தாங்க.
எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
அதனால என்ன,
என்ன திடீர்னு புறப்பட்டு வந்துட்டீங்க?
நல்லா இருக்குங்க நீங்க கேக்குறது. அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? மரியாதையா வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து போட்டு போன மிரட்டினீங்க. அதுக்கு தான் வந்தேன். மறந்துட்டீங்களா?
அட கடவுளே, அதை இன்னும் நீங்க மறக்கலையா?
அது எப்படி அவ்வளோ லேஸ்ல மறக்க முடியும்? சரி, டாக்குமெண்ட்ஸ் ரெடியா இருந்தா கொடுங்க, கையெழுத்து போடுறேன்.
இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம்?
அவசரம் தாங்க. ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை உடனே செஞ்சாகணும். அதுதாங்க என் பாலிசி.
அதுக்கு இல்லைங்க.
இல்ல கார்த்தி, மனம் ஒரு குரங்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசு மாறிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால என் மனசை மாறறதுக்கு முன்னாடி கழுத்து போட்டுடலான்னு வந்தேன்.
கார்த்திக், நீ போய் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா.
ஓகேம்மா.
உங்க மனசு மாறினாலும் மாறிடும்னு சொன்னீங்களே, அதை நான் நம்ப மாட்டேன். ஆமாங்க, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாட்ச் ஷோரூம்ல எனக்காக நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருந்த வாட்சை விட்டு கொடுத்தீங்களே, அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமா, உங்க ஹஸ்பண்ட கூட்டிட்டு வர சொல்லியிருந்தல்ல, நீங்க மட்டும் தனியா கிளம்பி வந்துட்டீங்க.
இல்லைங்க, நான் கிளம்பும் போது அவரை கூப்பிட்டேன். ஆனா வர முடியாது, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டாரு. மேற்கொண்டு அவரை வற்புறுத்த எனக்கு மனசு இல்ல. ஆமா, உங்க ஹஸ்பண்ட் எங்க? அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டீங்களா?
அவர் எங்க வீட்டுல இருக்காரு, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைதான்.
இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் சரியா இருக்குங்க.
ஆமா ஆமா,
மா இந்தாங்கம்மா. என்னங்க படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறீங்க?
எதுக்கு படிச்சு பார்க்கணும்? நீங்க என்ன என் சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு போறீங்களா? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
உங்களை மாதிரி மனுஷங்களை இந்த காலத்துல பாக்குறது ரொம்ப அபூர்வங்க.
ஐயோ, அதெல்லாம் இல்ல பல்லவி, நானும் ஒரு சராசரி மனுஷிதான். பல்லவி, நான் சொல்லியே ஆகணும், நீங்க உங்க வீடு ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க.
Thank you.
In fact நான் வரும்போதே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க அந்த ஹால்ல வச்சிருக்கீங்களே அந்த புள்ளையார் சிலை ரொம்ப அழகா ஆர்டிஸ்டிக்கா இருக்கு.
எல்லாம் என் ஹஸ்பண்டோட ஐடியா தான். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஓ, உங்க ஹஸ்பண்டை மீட் பண்ண முடியாம போயிடுச்சே.
ஏன் கவலைப்படுறீங்க? கண்டிப்பா நம்ம எல்லாம் ஒரு நாள் மீட் பண்ணுவோம்.